Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கப் தயிரை வச்சு சூப்பரான ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது மேலே அப்படியே கொஞ்சம் நட்ஸ் தூவி விட்டுக்கலாம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் ஒரு கப் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு கப் தயிரை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் ஆப்ப சோடா, இது ரெண்டையும் இதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம் தயிரில். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். ஒரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். அதையும் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இதுவும் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ இது நல்லா பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இந்த தயிரில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, நம்ம ஊற வச்சுருந்த ரவையை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துக்கலாம்.
இது தண்ணி இல்லாமல் கெட்டி இல்லாமல் நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சிக்கு இதை கலந்து வச்சுக்கலாம். இதை மூடி வச்சிடலாம். இந்த ஸ்வீட்டுக்கு சுகர் சிரப் ஒன்று செஞ்சுக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். ஒரு கப் சுகர் சேர்த்துருக்கேன். ஒரு கப் வாட்டர் சேர்த்துட்டேன். சுகர் கரையட்டும். சுகர் நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. இது கொதிக்கட்டும். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கம்பி பாகு பதம் வரணும், அதனால் நல்லா கொதிக்கட்டும். சுகர் சிரப் நல்லா கொதிச்சிருச்சு. நமக்கு ஒரு கம்பி பாகு பதம் தான் தேவை. இது போதும். இப்படி தொட்டு பார்த்தோம்னா ஒரு கம்பி மாதிரி வருது பாகு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். ஒரு ஃப்ளாட் பேன் எடுத்து காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம கரைச்சி வச்ச மாவை இதில் ஊற்றிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். வேகட்டும். இது இதை திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதை நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த ஸ்வீட் சிரப்பில் சேர்த்துக்கலாம். இது அப்படியே ஒரு டென் மினிட்ஸ்க்கு இருக்கட்டும். அவ்வளோதாங்க. இது டென் மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இதுக்குள்ளே ஸ்வீட் சிரப் இறங்கிரும். இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி மேலே நட்ஸ் தூவி பரிமாறலாம். ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.